அதுக்கு மேல உண்மையை சொல்லணும்னா லியோ தான் உயிரிழந்து சொல்லணும்.
வெயிட் பண்றாங்க, நான் நேர்ல வரேன்டா.
வளர்ந்ததாக வரலாறு கிடையாது. அது ஒன்று. ரெண்டாவது, நம்மளுடைய குழந்தைகளுக்கு வந்து ஒவ்வொரு பிறந்த தினத்தையும் நாம் இன்றைக்கு வந்து different culture, we are going to be different culture, updated world. ஆனால் இங்கிலீஷ் டேட்டில் கொண்டாடக்கூடிய எந்த ஒரு பிறந்த நாளும் உண்மையான பிறந்த நாள் கிடையாது. அது தமிழர்களுக்கானது அல்ல. ஆனால் நம்ம எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இது மாறுவதற்கு இன்னொரு ஐம்பது ஆண்டுகள் ஆகலாம். அதனால தான் என்னை போன்றவர்கள்லாம் எங்கேயாவது ஒரு ஆள் ஏதோ இது மாதிரியான ஒரு சின்னது செய்கிறோம். அதே மாதிரி நம்மளுடைய பண்பு, பழக்க வழக்கம் இவைகள் எல்லாமே மாறுபட்டது. நம்ம எல்லாருமே இன்றைக்கி மலையாளிஸ் இருக்கட்டும், கர்நாடகாவாக இருக்கட்டும், இல்லை வட இந்தியர்களாக இருக்கட்டும், எல்லாருமே தமிழர்கள் தான். தமிழகத்தில் தமிழர்களாக இருக்கிறவங்க தான் கிறிஸ்தவர்களாகவும் இஸ்லாமியர்களாகவும் மாறி இருக்கிறாங்க. இது ஒரு புறம் இருந்தாலும் நாம் இந்த பிறந்தநாள் கொண்டாடுவதனுடைய மிக முக்கியமான நோக்கம் நம்மளுடைய பிள்ளைகளுக்கு ஏற்கனவே பண்டைய காலங்களில் இருந்தது தான். அரசர்கள்லாம் அன்பளிப்பு வழங்கியது. அதுக்கப்புறம் அன்றைக்கு அந்த காலங்களில் இருந்தவங்களுக்கு இரண்டு மூன்று மாதங்கள் விடுமுறை அளித்தது. சிறை கைதிகளுக்கெல்லாம் அன்றைய காலகட்டங்களில் இலவசமாக அவங்களெல்லாம் விடுதலை செய்தது. இதெல்லாம் நடந்தது தான். இதுக்காக தான் விடுது பிறந்தநாள் கொண்டாடுறோம். பிறந்தநாள் என்பது உண்மையிலேயே ஒரு சாதனையான ஒரு நாள் தான். நாம் எல்லாருமே சிறப்பாக கொண்டாடணும். அதே போல் தமிழர்களினுடைய வழிகாட்டியாக இருக்கக்கூடிய பிறந்த தினம் தமிழ் மாதங்களில் வரக்கூடியது தான், இங்கிலீஷ் மாதங்கள் கிடையாது. தமிழ் மாதங்களில் சொல்லக்கூடிய தேதி மட்டும்தான் பிறந்த தினம். ஆனால் எல்லாம் மாறிடுச்சு. இருந்தாலும் மாற்றங்கள் வரும் நம்பிக்கையோடு தொடர்ந்து நம்ம குரல் கொடுப்போம். அதற்கு அடுத்த கட்டமாக இந்த கேக் வெட்டுகின்ற கலாச்சாரத்தை இது நான் முயற்சி, இது எல்லாரும் பின்பற்றணும் அப்படிங்கிறது நோக்கம் இல்லை. ஆனாலும் இதையும் கொஞ்சம் சைடில் வச்சுக்கோங்க. கேக் வெட்டி கொண்டாடுறது நம்முடைய கலாச்சாரம் அல்ல. அந்த காலங்கள்லேருந்து சர்க்கரை பொங்கல் கொடுத்து தான் நம்ம கொண்டாடி இருக்கோம். புத்தாடை உடுத்தி பெரியவர்கள்ட்டெல்லாம் ஆசீர்வாதம் வாங்கி சர்க்கரை பொங்கல் கொடுத்து, இதுதான் பாரம்பரியமான தமிழனுடைய பிறந்தநாள். சில்லிங் பண்ணுறது, தண்ணி அடிக்கிறது இதெல்லாம் இல்லை. கேக் வெட்டுறது, முகத்தில் பூசுறது, இந்த கலாச்சாரங்கள் தமிழர்களுடையது அல்ல. அதனால தான் இது சர்க்கரை பொங்கல் திருவிழாவாக இது மூன்றாம் ஆண்டு. முதலாம் ஆண்டு கிட்டத்தட்ட ஒன் மில்லியன் பார்வையாளர்களை கொண்டது இந்த பிறந்த தினம். இப்போ இது எல்லாருக்கும் பழகிடுச்சு. இருந்தாலும் நம்ம எல்லாருமே பன்னிரெண்டாயிரத்தி இரநூறு கிலோமீட்டருக்கு அப்பால கடல் கடந்து இங்கே வந்து எல்லாரும் நிற்கிறோம்.